எனக்கு ஒரு முழுமையான உண்மையான kp ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான kp ஜோதிடம் சார்ந்த நிறைய தகவலை வந்து நம்ம பதிவுகளாக செஞ்சுன்னு வரோம். இந்த பதிவு அப்படின்றது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய வந்து ஜாதக ஆய்வுகளை வந்து நம்ம பதிவுகளாக செஞ்சுருக்கோம். ஒரு ஜாதகத்தை எப் எடுத்து எப்படி வந்து நம்ம முழுமையாக ஆய்வு செய்கிறது, இந்த மாதிரியான தகவல் எல்லாமே நிறைய வீடியோவாக வந்து நம்ம வந்து பதிவுகளாக செஞ்சுருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பிரசன்னம். அதுவும் பிரசன்னம் அப்படின்றதுல வந்து ஆளுங்கிரகத்தை பயன்படுத்தி எப்படி வந்து ரொம்ப எளிமையாக பலன் சொல்கிறது அப்படின்றது தான் இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து குருஜி அவர்கள், அதாவது என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் வந்து பார்த்தோம்னா தொழில்முறை ஜோதிடத்தில் வந்து இந்த குறிப்பை வந்து சொல்லித்தரார். ஒரு தொழில்முறை ஜோதிடர் ரொம்ப எப்படி ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதுவும் வந்து துல்லியமாக எப்படி பலன் சொல்லணும் அப்படின்ற அந்த சொல்லி கொடுத்த அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் நாங்கள் வந்து தொழில்முறையை வந்து ஜோதிடத்தை வந்து சொல்லின்னு இருக்கோம். அதில் வந்து அவர் சொல்லி கொடுத்த அந்த டெக்னிக்கில் வந்து அதை தான் தினந்தோறுமும் பயன்படுத்தின்னு இருக்கோம். யூடியூப்பில் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரியான பதிவு வந்து நான் வந்து பதிவு செஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதான் வந்து ஃபஸ்ட்டு டைமு. அதாவது ஃபஸ்ட்டு டைம்னா என்னன்னு கேட்டோம்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. எப்போ அப்படின்னா முப்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு முப்பதாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒம்பது நிமிடத்துக்கு என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் கேள்வி. அவங்க வந்து வேலைக்கு முயற்சி பண்ணின்னு இருக்காங்க, எப்போ அந்த வேலை கிடைக்கும் அப்படின்றதான் கேள்வி. நம்ம வந்து அவங்க ஜாதகத்தை கொடுத்தாலும் வந்து அந்த ஜாதகத்தை வந்து முறைப்படி வாங்கி பிறந்த நேரம் சரியாக இருக்கா அது எல்லாத்தையும் பார்த்துட்டு, அப்படி எதனா பிறந்த நேரத்தில் தவறாக இருந்தால் அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆறாவது வீட்டு கொடுப்பினை எப்படி இருக்குது, அப்புறம் தசாபுக்தி எப்படி இருக்குது, இதெல்லாமே பார்த்து ஆய்வு செய்கிறது அப்படின்றது ஒரு வகை. அதுதான் வந்து சிஸ்டமும் கூட. ஆனால் தொழில்முறை ஜோதிடத்தில் குருஜி அவர்கள் வந்து ரொம்ப எளிமையாக அவங்க கேள்வி கேட்ட உடனே அடுத்த நொடி பொழுதுலேயே வந்து அவங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் எப்படி சொல்கிறது, அதே மாதிரி அந்த சம்பவம் வந்து எப்போ நடக்குன்ற அந்த சம்பவ கால நிர்ணயத்தை வந்து எப்படி துல்லியமாக சொல்கிறது, இந்த மாதிரியான தகவல் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாக வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் வந்து நான் குருஜி அவர்களுக்கு மிகுந்த நன்றியை வந்து இந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இப்போ என்ன அப்படின்னா, என்கிட்ட ஆறு மணி நாற்பத்தி ஒம்பது நிமிடத்துக்கு வந்து அவங்க கேள்வியாக கேட்குறாங்க. கேள்வியாக கேட்ட உடனே அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ண உடனே அவங்க வந்து வேலை சம்மந்தமாக கேட்ட உடனே நான் கரெக்டாக ஆறு ஐம்பதுக்கு அவங்க கேட்ட அந்த நிமிஷத்துலேயே வந்து ஆறு ஐம்பதுக்கே வந்து ஒரு ஆளுங்கிரகத்தை கணிச்சிட்டேன். உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும்.
முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆறு மணி ஐம்பது நிமிடம் கோயம்புத்தூரில். அவங்க கேள்வி கேட்ட உடனே அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கிரகத்தை வந்து நான் கணிச்சிட்டேன். இப்போ அவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, வேலை எப்போ கிடைக்கும், புது வேலை அப்படின்றதான் கேள்வி. இது வந்து நம்ம என்னென்னா பிறப்பு ஜாதகத்தை பற்றி பிறப்பு ஜாதகத்தை வச்சு நம்ம ஆய்வு செய்யலைங்க. முழுக்க முழுக்க ஆளுங்கிரகம் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ரூலிங் பிளானட்டை மட்டுமே பயன்படுத்தி அவங்க கேட்ட கேள்விக்கு துல்லியமான பதிலும் அது வந்து எப்போ நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன அப்படின்னா, அவங்க கேட்ட கேள்வி நேரத்தில் லக்னம் அப்படின்றது துலா லக்னத்துல போயின்னு இருக்குது இருபத்தி ஒரு டிகிரியில். லக்னத்தோட நட்சத்திரம் குரு, உப நட்சத்திரமும் வந்து குருவாக இருக்குது. இப்போ இந்த குரு வந்து இவங்களோட கேள்வியோட தன்மையை சொல்லும். அவங்க வந்து வேலையை பற்றி கேட்டிருக்காங்க. ரெண்டு ஆறு பதினொன்று இந்த வீடுகளை வந்து குறிக்காட்டுதா, இண்டிகேஷன் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரு அப்படின்ற கிரகம் வந்து லக்னத்துக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர். அவர் வந்து ஏழாம் பாவத்தில் விழுந்திருக்காரு. அப்போ மூணு ஆறு ஏழு இந்த இடத்துல வந்து அவங்க வேலை சம்மந்தமாக கேட்டு இருக்கிறதால ஆறாவது வீட்டோடைய தொடர்பு வந்திருக்கு. ஏன்னா குரு வந்து லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவர் தானுங்க, அதனால ஆறாவது வீட்டோடைய தொடர்பு வந்திருக்குது. இதையும் தாண்டி வந்து பார்த்தோம்னா ஆளுங்கிரகம் இந்த லக்னத்தை கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் வந்து ஏழாம் பார்வையாக செலுத்துறாரு. ஏழாம் பார்வையாக பார்வை செலுத்துறதால அந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு பதினொன்றுக்கு உடையவர். அப்போ அந்த பதினொன்றாவது ஸ்தானத்துடைய காம்பினேஷனுமே வந்து நமக்கு வந்து உள்ள லிங்க் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி லக்னத்துக்கு ரெண்டுக்கு உடையவர் செவ்வாய் இல்லைங்களா? அந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக லக்னத்தை பார்வை செலுத்துவார். இங்கே மீன ராசியில் செவ்வாய் இருக்கார். எட்டாம் பார்வையாக லக்னத்தை பார்வை செலுத்துறதால அந்த செவ்வாய் லக்னத்துக்கு ரெண்டுக்கு உடையவர். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த லக்னத்தோடைய காம்பினேஷனில் லக்னத்தோடைய உபநட்சத்திரம் குரு, அவர் வந்து ஆறாவது வீட்டுக்கு உடையவர். இது ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கடுத்து லக்னத்தை வந்து சூரியன் பார்க்குறாரு, அவர் பதினொன்றுக்கு உடையவர், பதினொன்றாம் ஸ்தானத்தோடைய தொடர்பு வந்துருச்சு. அதே மாதிரி செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குறாரு, அந்த செவ்வாய் லக்னத்துக்கு ரெண்டுக்கு உடையவர். அப்போ ரெண்டு ஆறு பதினொன்று இந்த காம்பினேஷன் வேலைக்கு உண்டான அமைப்பை பற்றி தான் கேட்குறாங்க அப்படின்றத இந்த ஆளுங்கிறவங்க வந்து ரொம்ப துல்லியமாக வந்து காட்டுது. இப்போ அவங்க வேலையை பற்றி தான் கேட்குறாங்க அப்படின்ற போது வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த லக்கணத்தோடைய உபநட்சத்திரம் குரு நின்ற நட்சத்திரம் பதில் சொல்லும். நின்ற நட்சத்திரமும் ரெண்டு ஆறு பதினொன்று இந்த வீடுகளை குறிக்காட்டுச்சுன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக இன்றைக்கி ஆளுங்கிரகப்படி குரு வந்து மேச ராசியில் போயின்னு இருக்காரு. குரு விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியன். அப்போ அந்த சூரியன் அப்படின்றது நமக்கு பாவம் டு பாவமாக பார்த்தோம்னா ஆறாம் பாவத்திலே சூரியன் வந்து டெபாசிட் ஆயிருக்காரு. ஆறாவது வீடு அப்படின்றது வேலையை குறிக்கக்கூடிய வீடாக இருக்கிறதால கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம கான்ஃபிடென்ட்டாகவே சொல்லலாம். சூரியன் ஆறாம் பாவத்தில் விழுந்திருக்காரு. அதே மாதிரி சூரியன் பதினொன்றுக்கு உடையவர்.
சரிங்களா? இந்த காம்பினேஷன்லாம் இருக்கிறதால ஆறு பதினொன்று வந்துருச்சு. அப்போ லக்னத்தோடைய உபநட்சத்திரம் குரு, குரு நின்ற நட்சத்திரம் சூரியன், ஆறு பதினொன்று குறி காட்டுது. அதனால் வந்து நான் வந்து அவங்களுக்கு அப்போவே சொன்னது வேலை கிடைக்கும் அப்படின்னு முதல் சொல்லிட்டேன். சரிங்களா? வேலை கன்ஃபார்மாக கிடைக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கடுத்து அவங்களுடைய கேள்வி என்னென்னா எப்போ கிடைக்குன்றதான் கேள்வியாக இருக்கும் இல்லையா? அவங்க பொறுத்த வரைக்கும் புது வேலை எப்போ கிடைக்குன்றதான் கேள்வி. அப்போ வேலை எப்போ கிடைக்குன்னா முதல் க வேலை கிடைக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து எப்போ கிடைக்கும் அப்படின்றத வந்து அந்த குவாலிட்டி, அந்த டைமிங்கை சொல்லக்கூடியது இந்த லக்னத்தோடைய உபநட்சத்திரம் தான் சொல்லும். அப்போ இந்த லக்னத்தோடைய உபநட்சத்திரம் அப்படின்றது விழுந்திருக்கக்கூடிய ராசி பார்த்தோம்னா சர ராசியில் விழுந்திருக்குது. சரிங்களா? சர ராசியில் விழுந்திருக்கிறதால கொஞ்சம் அந்த அந்த வேலை அப்படின்றது கொஞ்சம் சீக்கிரமாக தான் கிடைக்கும். அதே ஸ்திர ராசியில் விழுந்தால் கொஞ்சம் மெதுவாக கிடைக்கும். உபய ராசினா ரெண்டும் கலந்த நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த உபநட்சத்திரம் சர ராசியில் விழுந்திருக்கிறதாலையும் அதுக்கடுத்து லக்னத்துடைய உபநட்சத்திரம் வந்து கொஞ்சம் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் தான். சரிங்களா? குரு அப்படின்றது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ மெதுவாக நகரக்கூடிய கிரகம் குருவாக இருக்கிறதாலையும் அவர் சர ராசியில் விழுந்திருக்கிறதால நம்ம வந்து கோச்சார ரீதியாக வந்து சூரியனை நகர்த்தி பலன் சொல்கிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ சூரியன் அப்படின்றது மேச ராசியில தான் இருக்கார், பதினாறு டிகிரியில் இருக்கார். சரிங்களா? இப்போ என்ன காம்பினேஷன் அப்படின்னா இந்த சூரியனை எடுத்துன்னு வந்து நம்ம லக்ன புள்ளிக்கு வைக்கலாம். சூரியனை எடுத்துன்னு வந்து இந்த லக்ன புள்ளி துலா ராசிக்கு வைக்கிறோம் அப்படின்ற போது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மாதம் ஆகும்னு வச்சுங்களேன். சரிங்களா? அப்போ ஏழு மாதம் ஆகுனா ஏழு மாதம் கழிஞ்சு தான் வேலை கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அந்த சூரியன் வந்து லக்னத்தை டச் பண்ணுற புள்ளியில தான் வந்து வேலை கிடைக்கும். இதுதான் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. சரிங்களா? ஆனால் இந்த லக்னத்துடைய உபநட்சத்திரம் குரு இதே ராசியில் இருக்கார். மேச ராசிலே வந்து இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்கார். சரிங்களா? அப்போ இந்த லக்னத்துடைய உபநட்சத்திரம் குருவை சூரியன் வந்து ஃபஸ்ட்டு டச் பண்ணிடுவார். சரிங்களா? முதல்ல குருவை தான் டச் பண்ணுவார், அதுக்கப்புறம் தான் வந்து இந்த லக்ன புள்ளியை டச் பண்ணும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த லக்னத்தோடைய உபநட்சத்திரம் குருவை வந்து சூரியன் டச் பண்ணுற அந்த காலகட்டத்திலே வந்து இவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது எப்படி சொல்லணும்னா சூரியன் பதினாறு டிகிரி, குரு இருபத்தி ஒம்பது டிகிரி. சரிங்களா? அப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள கேப் பார்த்தோம்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு டிகிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ பதினாலு டிகிரி இருக்கிறதால சூரியனுடைய நகர்வுபடி ஒரு டிகிரி அப்படின்றது ஒரு நாள். சரிங்களா? அப்போ சூரியனுக்கும் குருக்கும் பதினாலு டிகிரி கேப் இருக்குது அப்படின்னா கரெக்டாக இன்றைக்கி பிரசனம் பார்த்த இந்த நாள்ல இருந்து கரெக்டாக பதினாலாவது நாள் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து நான் பதிலாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? எனவே இந்த ஆய்வு மூலம் நம்ம வந்து ஜாதகத்தை எடுத்து பிறந்த நேரம் சரியாக இருக்குதா இல்லையா பார்த்துட்டு, அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு ஆறாவது வீட்டு கொடுப்பனை எப்படி இருக்குது அதையும் பார்த்துட்டு, அதுக்கடுத்து தசாபுக்தி எப்படி இருக்குது, அப்புறம் ஆளுங்கிரகத்தோட காம்பினேஷன் பண்ணி எடுக்கிறது ஒரு வகை. சரிங்களா? அதுதான் சிஸ்டமும் கூட. ஆனால் ஒரு தொழில் முறையாக ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்ற போது அவங்க கேட்ட கேள்விக்கு அடுத்த நிமிடத்திலே வந்து பதில் சொல்கிறதா வந்து குருஜி அவர்கள் தொழில் முறை ஜோதிடத்தில் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதன்படி வந்து இந்த ஜாதகருக்கு வேலை எப்போ கிடைக்குன்ற அந்த கேள்விக்கு பார்த்த உடனே நொடி பொழுதுல அவங்களுடைய கேள்வியை வந்து லக்னத்துடைய உபநட்சத்திரம் இண்டிகேஷன் பண்ணுது. லக்னத்துடைய உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் அதுக்கு உண்டான பதிலை சொல்லும். லக்னத்துடைய உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் சூரியன். சூரியன் ஆறாம் பாவத்திலே டெபாசிட் ஆயிருக்காரு. அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த உபநட்சத்திரம் சரராசியில் விழுந்திருக்கிறதால கொஞ்சம் வேகமாக தான் கிடைக்கும் அப்படின்னு எடுத்திருக்கோம். உபநட்சத்திரம் சரராசியில் விழுந்திருந்தாலும் அது குருவாக இருக்கிறதால கொஞ்சம் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம கோச்சார ரீதியாக சூரியனை தான் நகர்த்தி ஆகணும் அப்படின்ற வகையில் சூரியனை நகர்த்தி நம்ம வந்து லக்கண புள்ளிக்கு வைக்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இருந்தாலும் அந்த லக்கண புள்ளிக்கு முன்னாடியே வந்து நமக்கு குரு இங்கே இருக்காரு அப்படின்றதால சூரியன் இருந்தது நம்ம குருவுடைய பாயிண்ட்டுக்கு வைக்கலாம். அப்போ சூரியனுக்கும் குருவுக்கும் உண்டான கேப் அப்படின்றது ஒரு பதினாலு டிகிரி இருக்குது. அப்போ பதினாலு டிகிரி இருக்கிறதால கரெக்டாக இன்றைக்கி பிரசனம் பார்த்த இந்த நாள்ல இருந்து அந்த பதினாலாவது நாள் வந்து இவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆளுங்கிரகத்தை பயன்படுத்தி ரொம்ப எளிமையாக இந்த ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிடம் தான் ஆச்சு. சரிங்களா? ரொம்ப எளிமையாக அவங்க கேட்ட கேள்வி அந்த டைம்லேருந்து ரெண்டு நிமிடத்துக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. வேலை கரெக்டாக இன்னிலேருந்து பதினாலாவது நாள் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி அந்த வந்து வேலை வந்து உள்ளூரில் கிடைக்குமா வெளியூரில் கிடைக்குமா அது எல்லாமே வந்து அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் கிரகம் வந்து சரராசியில் விழுந்திருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வெளியூரில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி அது நெருப்பு ராசியாக இருக்குது. அப்போ கொஞ்சம் ஹீட்டான ஏரியாவாக தான் இருக்குங்க. ஒரு நீர் சார்ந்த ஏரியாலாம் இருக்காது அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த கிரகத்துக்கு கூட சுக்கிரன் சேர்க்கப்பட்டிருக்குது. அப்போ சுக்கிரனுடைய குவாலிட்டிலையும் நல்லா வந்து கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக நல்ல லக்ஸரியான ஒரு தன்மையிலையும் அந்த வேலை இருக்கும். இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். சரிங்களா? எனவே எது போலன்ற பார்க்குறதுக்கும் அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து நம்ம வந்து உள்ளூரில் கிடைக்குமா வெளியூரில் கிடைக்குமா, அதே மாதிரி அதோட குவாலிட்டி எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்லலாம். எனவே இந்த பகுதியில் ஒருத்தர் ஜாதகத்தை கொடுத்து கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி கேட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கிறத பயன்படுத்தி எப்படி ரொம்ப எளிமையாக அது இல்லாமல் துல்லியமாக அந்த வந்து டேட்டை வந்து நம்ம வந்து நிர்ணயம் செஞ்சோம் அப்படின்றத இந்த பகுதியில் பார்த்துருக்கோம். நம்ம நிறையா வீடியோ போட்டிருந்தாலும் இந்த மாதிரியான வீடியோ வந்து இது வரைக்கும் யூடியூப் சேனலில் நம்ம வந்து பதிவு செஞ்சதில்லை. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா இதை தான் வந்து தினந்தோறும் வந்து பயன்படுத்தின்னு இருக்கமும் கூட. சரிங்களா? அதனால் முதல் முறையாக இந்த வீடியோ வந்து பதிவு செஞ்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.